ஒலிகளையும் தேவையில்லாம ரேண்டமா சொல்லி தரதை விட அவனுக்கு குறைபாடு உள்ள ஒலி மட்டும் அது எந்த இடத்தில் மட்டும் குறைபாடா இருக்குது அதுக்கு தான் நாங்க ஹெல்ப் பண்றோம். எப்படின்னா மொழி முதலில் சில ஒலிகள் அவனுக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். நான் வந்து பொனாலஜிக்கல் டிசார்டர் மட்டும் சொல்றேன். சில ஒலிகள் வந்து மொழி இடையில வரும்போது, இறுதியில் வரும்போது எங்க வேலை என்னன்னா, சரி இந்த ஒலி மொழி முதல்ல வரும்போது இவனுக்கு பிரச்சனை வருது, எதனால வருது, அடுத்த ஒலி என்னவா இருக்கும், அதனால என்ன வந்து ஒரு சவுண்டுக்கும் இன்னொரு சவுண்டுக்கும் உள்ள தொடர்புனால ஒலி மாறுது நார்மல் ஸ்பீக்கிங்ல. இப்ப பாத்தீங்கன்னா மொழியில் வரக்கூடிய கா என்ற ஒலி காவா மாறுதுன்னா அது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய மூக்கொலியின் காரணமாக, இது தமிழ்ல விதி இல்லையா? அதே போல இந்த வேலையை நாங்க செய்யறோம். இது பண்ணி கொடுக்கும் போது ஸ்பீச் பத்தாலஜிஸ்ட் என்ன பண்ணிடுறான், அந்த மாதிரி உள்ள சென்டென்ஸ், வாக்கியங்களை, படங்களை, பயிற்சிகளை அவனுக்கு கொடுக்குறான். ஒட்டு மொத்தமா 6 மாசமா எல்லா ஒலிகளையும் பார்த்துட்டு சொல்லிட்டு அப்புறமா அவன் சரியாயிட்டு போகட்டும். அந்த காலத்துல அப்படிதான் நடந்தது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்பீச் பத்தாலஜிஸ்ட் என்ன பண்ணுவான், ஒரு ரூம்ல போட்டு போட்டு ஒரு கேசட் நார்மலா இருக்கும் போட்டு விட்டுருவான். இப்ப அப்படி இல்ல, நாங்க என்ன சொல்றோமோ அதை வந்து கேட்டுக்கிறோம். எங்க சஜஷன் அந்த இதுல கேட்கறான், லிங்குஸ்ட் கெட் லிங்குஸ்ட் சஜஷன். அதான் அப்போ வந்து நாங்க ஈஸியா வந்து அவங்களுக்கு வார்த்தைகளை சொல்லி உடனே சொல்லிடுறோம். உடனே அந்த பாதிக்கப்பட்ட ஒலிகளை மட்டும் அவனுக்கு கொடுக்கறதால விரைவாக அவன் வந்து பண்றான்.
இன்னும் ஏதாவது கேள்விகள் இருக்கின்றதா? இது வந்து லாங்குவேஜ் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. அதாவது மொழி, இது மொழியியலாளருக்கு வந்து எப்படி அந்த மொழி கற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி எப்படிலாம் ப்ராசஸ் செய்யப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. அதுல எந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் வருதுங்கிறது தெரியக்குள்ள அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெமெடி கொடுக்கறதுக்கு ஒரு முடியும். அதனாலதான் வந்து இது வந்து முக்கியமா மொழியாளரோட இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி பேராசிரியர் திருவள்ளுவன். அடுத்ததாக நான் பேராசிரியர் சதாசிவம் அவர்கள் என்னுடைய நண்பர் யாழ்ப்பாண Tamil என்ற தலைப்பிலே இப்போது அவருடைய கட்டுரையை வழங்க இருக்கின்றார்கள். அவளை கேட்டுக்கொள்கின்றேன்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என் ஆய்வு தோழராக இருந்த திரு நடன சபாபதி அவர்கள் இப்பொழுது இந்த அரங்கத்தின் சபாபதியாக வீற்றிருக்கின்றார். அவருடைய தலைமையில் என்னுடைய கட்டுரையை, யாழ்ப்பாண Tamil என்ற கட்டுரையை படிக்க வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் பெரிதும் மகிழ்கின்றேன். நான் ஜாஃப்னா டயலெக்ட் என்று ஆங்கிலத்தில் எழுதினேன் கட்டுரை. வெளிநாட்டு அறிஞர்கள், தமிழறிஞர்கள் தமிழில் பேசும்போது நான் ஆங்கிலத்தில் கட்டுரையை படிப்பது அவ்வளவு நன்றாக இருக்காது என்ற கருத்தினாலே ஆங்கிலத்தில் எழுதியதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து நான் கூற விரும்புகின்றேன். உங்களுக்கு சில பேருக்கு தான் இந்த கட்டுரை கிடைத்திருக்கும், அவர்கள் பார்த்துக் கொள்ளலாம். யாழ்ப்பாண Tamil நம்முடைய தமிழக தமிழை காட்டிலும் பல விதங்களில் வேறுபாடு உடையதாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக யாழ்ப்பாண தமிழை பற்றி ஆய்ந்து வருகின்றேன். ஏறக்குறைய 500 நூல்களிலிருந்து சொற்களை கிளை சொற்களை நான் தேர்ந்தெடுத்து, பேச்சு மொழி சொற்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து யாழ்ப்பாண அகராதி என்ற ஒரு அகராதியை 1500 பக்கத்திலே உருவாக்கி இருக்கின்றேன். நம்முடைய தமிழுக்கும் யாழ்ப்பாண தமிழுக்கும் ஏறக்குறைய 30,000 சொற்களிலே வேறுபாடுகள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடித்தேன். ஆனால் நல்ல வேளையாக யாழ்ப்பாண Tamil ஒரு தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போல தனியாக பிரிந்து போகவில்லை என்பதே மகிழ்ச்சிக்குரியது. ஆனாலும் பல வேறுபாடுகள் இருக்கின்றன. பழந்தமிழ் கூறுகள் எல்லாம் நாம் யாழ்ப்பாண தமிழில் தான் காணுகின்றோம். அதனால யாழ்ப்பாண Tamil பழந்தமிழ் கூறுகளை பாதுகாத்து வைத்திருக்கின்றது. செம்மொழி Tamil என்றாலே இக்கால தமிழை நாம் சொல்ல முடியாது. வட சொற்கள் மிகுந்ததாக இருப்பதனாலே இக்கால தமிழை செம்மொழி Tamil என்று கூற முடியாது. யாழ்ப்பாண தமிழைத்தான் செம்மொழி Tamil என்று கூற முடியும் என்பது என்னுடைய கருத்து. தமிழ்நாட்டிலிருந்து இந்த கருத்தை சொல்லுகின்றாரே என்று நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் உண்மையை சொல்வதுதான் என்னுடைய இயல்பு. உதாரணமாக வண்டில் என்ற சொல் இன்றும் இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில். நான் இப்போது சொல்கிறதெல்லாம் இன்றும் இருக்கின்ற சொற்கள் தான். வண்டில் என்பது பழமையான சொல்லாக இருக்குமா? வண்டி என்பது பழமையான சொல்லாக இருக்க முடியுமா? இங்கே மொழியியல் அறிஞர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் கூறுவார்கள் வண்டில் என்பதுதான் அந்த ஈறு கட்டு வண்டில் என்று வண்டி என்று மாறி இருக்கும். எனவே வண்டில் என்ற பழஞ்சொல் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி அல்லாவிட்டால் அல்லாட்டி என்று நாம் சொல்கின்றோம். அவர்கள் அல்லாட்டில் இல்லாட்டில் என்று கூறுகின்றார்கள். நாம் அல்லாட்டி இல்லாட்டி என்று அந்த ஈற்று எழுத்தை விட்டு விடுகின்றோம். புதினம் என்றால் மலையாள அந்த யாழ்ப்பாணத்திலே புதினம் என்றால் நாம் நாவல் தான் புதினம் என்று கூறுகின்றோம். அவர்கள் ஆனால் புதிய செய்தியைத்தான் புதின பத்திரிகை என்றால் செய்தி பத்திரிகை, புதினம் என்றால் செய்தி என்பதுதான் அவர்களுடைய கருத்து. பொதுவாக யாழ்ப்பாண தமிழை முதன் முதலாக கேட்கின்ற தமிழர்களுக்கு உடனடியாக புரிந்து விடாது. காரணம் பல சொற்கள் வேறுபாடு. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சொல்லுகின்ற அந்த பேச்சினுடைய தன்மை, ஆக்சென்ட் என்று சொல்கின்றார்களே, அவர்களுடைய தன்மையே கொஞ்சம் வேறுபட்டு தான் இருக்கும். கொஞ்ச நாள் பழகினால் தான் யாழ்ப்பாண தமிழை நாம் புரிந்து கொள்ள முடியும். சில சொற்களை நாம் இப்பொழுது கவனிப்போம். இவர் யாழ்ப்பாண தமிழரா இல்லையா என்பதை சில சொற்கள் அவர் பேசும்போதே கண்டுபிடித்து விடலாம். உதாரணமாக அவர் என்னென்று கதைக்கிறார் என்று சொன்னால் என்னென்று என்னென்று என்பதை என்னென்று என்று சொல்கின்றார். என்னென்று கதைக்கிறார், என்ன பேசிக் கொண்டிருக்கின்றார் என்பதை அவர்கள் என்னென்று கதைக்கிறார் என்று சொல்கின்றார். அந்த கதைக்கிறார் என்ற வார்த்தை பார்த்தாலோ அல்லது அவதானிக்கிறார் என்ற வார்த்தையை கேட்டாலோ அவர் யாழ்ப்பாணத்துக்காரர் என்று நாம் அடையாளம் தெரிந்து கொள்ளலாம்.
அவர் அவதானிக்கிறார் என்றால் அவர் கவனிக்கிறார் என்பது பொருள், அல்லது அதை பயன்படுத்துகின்றார் என்பது பொருள். வழமையாக, வழக்கமாக என்பதை வழமையாக, வழமையாக என்ற சொல்லை பயன்படுத்தினால் ஓ இவர் யாழ்ப்பாணத்துக்காரர் போலும் நாம் என்று தெரிந்து கொள்ளலாம். என்னிட்டே ஆறுதலாக வாருங்கோவன், என்னிட்டே ஆறுதலாக வாருங்கோவன், என்கிட்ட ஓய்வாக இருக்கும்போது, நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது என்னிடம் வந்து பேசுங்களேன் என்பதுதான் பொருள். ஆறுதலாக என்றால் ஓய்வாக. நம்முடைய மொழியிலே ஆறுதலாக, ஆறுதல் என்பது வேறு ஒருவருக்கு ஆறுதல் கூறுவது என்று பொருள். ஒரு முறை சண்முகதாஸ், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களிடம் பேசுகின்ற பொழுது அவர் இதே சொல்லை சொன்னார். ஆறுதலாக ஒரு முறை வாருங்கள் என்று கூறினார். ஏன்னா ஆறுதலாக வாருங்கள் என்பது முதல்ல எனக்கு புரியவில்லை. பிறகுதான் நீங்கள் ஓய்வாக இருக்கும் போது வந்து பாருங்கள் என்று கூறினார். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இந்து சமய மாநாட்டுக்காக சென்றிருந்தேன். அதற்கு அப்பொழுதுதான் ஒரு மாதம் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து பல சொற்கள் எல்லாம் சேர்த்தேன். மீண்டும் தொல்காப்பிய மாநாட்டிற்காக நான் யாழ்ப்பாணம் கொழும்புக்கு சென்றிருந்தேன். அப்பொழுதும் நான் யாழ்ப்பாணத்தை பற்றி ஆய்வு மேற்கொண்டேன். ஏறக்குறைய 500 நூல்களை அங்கிருந்து நான் வாங்கி கொண்டு வந்துதான் இந்த யாழ்ப்பாண அகராதியை தயாரித்திருக்கின்றேன். அவர் அந்த அமைச்சர் சொன்னார், அந்த இந்து சமய எனக்கு கொடுத்தவர், நீங்கள் நெல்லுங்கள், இங்கேயே நெல்லுங்கள் என்று சொன்னார். நான் பள்ளியிலோ அல்லது கல்லூரியிலோ எந்த ஆசிரியரும் என்னை நெல்லுங்கள் என்று சொன்னதே இல்லை. பெஞ்சு மேல நில்லுங்கள் அல்லது சும்மா நெல்லுங்கள் என்று சொன்னதே இல்லை. ஆனால் அவர் அமைச்சர் நெல்லுங்கள், இங்கே நெல்லுங்கள் என்று கூறினார். அதனுடைய பொருள் என்னன்னா, இங்கே தங்குங்கள், நெல்லுங்கள் என்றால் தங்குங்கள், இங்கேயே தங்குங்கள் என்று அவர் எனக்கு இடம் தந்தார். ஒரு 25 நாள் 26 நாள் ஒரு இடத்துல யாழ்ப்பாணத்திலே இடம் தந்து அங்கே தங்க வைத்தார். உணவும் கொடுத்தார். அவர் அரசாங்க சேவையிலிருந்து இளைப்பாறி விட்டார். இளைப்பாறி விட்டார் என்றால் ஓய்வு பெற்று விட்டார் என்பது பொருள். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான சொற்கள் இருக்கின்றன. இப்பொழுது அந்த ஒலி வேறு, அதாவது ஒலி வேறுபாடு, எழுத்து வேறுபாடு என்று சொல்கின்ற அந்த எழுத்துக்களை நாம் பார்ப்போம். ஆ என்ற சொல் என்ற அந்த ஒலியானது அகரமாக சுருங்குகின்றது யாழ்ப்பாண தமிழிலே. அதாவது மாங்கல்ய தாரணம் தாரணம் என்று சொல்கின்றோமே, மாங்கல்ய தாரணம் என்று சொல்கின்றோம்.